Hallelujah, praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் கிறிஸ்துவுக்குள் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த மாலை வேளையில் உங்கள் சந்திப்பது பெரிய மகிழ்ச்சி. ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, அருமையான இந்த வேலையில் ராஜா நீங்கள் தூரத்துக்கும் பக்கத்துக்கும் சமமானவர்ப்பா. இதுவரையும் என்ன சித்தம், எங்களுக்கு என்ன சித்தம் நீங்கள் வச்சுருக்கீங்க, என்ன நோக்கம் வச்சுருக்கீங்கன்னு நாங்கள் அறியாமல் இந்த உலகத்துக்கு மேலே உள்ள பிரியப்பட்டு இந்த உலகத்தினுடைய சிந்தையை நாங்கள் எடுத்துக்கொண்டு எங்கள் வாழ்நாள் முழுவதும் வீணாக்கியிருக்கோம்ப்பா. அந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்க, பாரப்பட, துக்கிக்க உங்கள் தயவு எங்களுக்கு வேணுமே, உங்கள் சித்தம் எனக்கு வேணுமே. உங்கள் சித்தம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. நிர்மூலமாக ஆதரிப்பது உங்கள் சுத்த கிருபை. நாங்கள் நிர்மூலமாகாதபடி, வெக்கப்படுத்தாதபடி தாங்கி ஏந்தி சுமந்து தப்பு வச்சு வந்தீங்க. அந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக உங்கள் எச்சரிப்பின் சத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தில் கேட்கப்படணும்ப்பா. என் மகனே, என் மகளேன்னு நீங்கள் கூப்பிடத்தக்க ஒவ்வொரு இருதயமும் சுத்திகரிக்கப்படணும். இந்த உலகத்துக்குள்ள உள்ள பிள்ளைகளாக சாட்சி கொடுக்காதபடி, இந்த உலகத்தில் ஜெயிக்கக்கூடிய ஜெயிப்பை அதுதான் வெற்றின்னு அந்த பிள்ளைகள் நினைக்காதபடி, உங்களுக்குள்ள அந்த வாலிப சமுதாயம் சுத்திகரிக்கப்பட, உங்கள் சித்தத்தின் மேன்மையை தெரிந்து கொள்ள, உங்கள் சித்தத்தை உணர, எனக்காக ஒருத்தர் அடிக்கப்பட்டார், எனக்காக ஒருவர் அவமானப்பட்டார், காரி உமலப்பட்டார், அவரை நான் ஏற்றுக்கொள்ளணும், அவருடைய ஸ்லாக்கியம் எனக்கு உண்டாகணும். இந்த சின்ன வயசில், இந்த வாலிப பிரயாணத்தில் நான் அவருக்காக விசுவாசம் உள்ள பிள்ளையா, சாட்சி பகரக்கூடிய பிள்ளையா, என் வாழ்க்கை, என் ஜீவியம் சகலத்தையும் அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணுமேன்னு அந்த பிள்ளைகள் நம்பிக்கை வைக்க, விசுவாசிக்க நீங்கள் பலன் கொடுக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த வாலிப பையங்களையும் வாலிப பிள்ளைகளையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க, முதியோர்களை ஒப்பு கொடுக்க, சிறு குழந்தைகளையும் பச்சிளம் பிஞ்சுகளையும் ஒப்பு கொடுக்கப்பா. உங்கள் விசேஷித்த தயவு பெறப்பட்டோம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதி, தொடர்ந்து பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். ஹல்லேலூயா, Praise the Lord.
இந்த வேலையிலையும் அநேகர் இந்த உலகத்துக்காக நம்ம எதெல்லாமோ ஓடிக்கொண்டிருக்கோம். ஏதாவது ஒரு ஸ்லாக்கியம் கிடச்சிடாதா, என் வாழ்க்கை மாறிடாதா, என் பயணம் மாறிடாதா, நான் அப்படி ஓடுனா ஏர்ன் பண்ணி என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிட மாட்டேனா, நான் இவ்வளோக்குள்ளே உழைச்சேன் வேலை செஞ்சேன்னா என் குடும்பத்தை பார்த்துக்கலாமா, இல்லை என்னுடைய எதிர்காலம் என்ன கேள்விக்குறியாக இருக்குமா, நான் ஒன்றும் சேர்த்து வைக்கலையே. அநேக புலம்பக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் ஏளனம் பேசலாம், இல்லை என்னன்னாலும் நீங்கள் நினைக்கலாம். அந்த உலகத்துக்குள்ளே என்னன்னாலும் நம்ம சந்தோஷப்படலாம், ஜாலி பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் தேவ சித்தம் இல்லாத ஒரு காரியமாக, தேவ சித்தம் இல்லாத ஒரு பிள்ளைகளாக நம்ம காணப்படும் போது, கர்த்தருடைய சித்தம் என்னதுன்னு அறியாத பிள்ளையாக நான் காணப்படும் போது, அவருக்காக நான் என்ன செய்யணும், என் வேலை என்ன, எனக்கு கொடுக்கப்பட்ட ஸ்லாக்கியம் என்ன, என் வாழ்க்கை என்ன, நான் எதை நான் கற்றுக்கொள்ளணும், எதுக்கு எனக்கு பிரயோஜனம், அவருடைய சித்தம் எனக்கு என்ன, இந்த உலகத்தில் நான் என்ன அறிஞ்சுக்கிடணும், எதற்காக இந்த உலகத்தில் என்னை ஜெனிப்பிச்சார், அவருடைய சித்தம் எனக்கு தெரியணுமே. ஒருவேளை இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலை அவருக்கு சித்தமா, நான் பேசக்கூடிய வார்த்தைகள் அவருக்கு சித்தமா, நான் செயல்படக்கூடிய காரியம் அவருக்கு சித்தமா, இந்த உலகத்தில் அவருக்கு என்ன சித்தம், எனக்கு என்ன சித்தம் வச்சிருக்கார், எனக்கு என்ன நோக்கம் உண்டாக்கியிருக்கார், எனக்குள்ள நோக்கத்தையும் எனக்கு சித்தத்தையும் நீங்கள் வெளிப்படுத்துங்கன்னு கேட்டிருக்கீங்களா? எனக்கு அந்த நோக்கமும் சித்தமும் தெரியணும்ப்பா. நான் என்னோடய வாழ்க்கையில் எனக்கு அந்த நோக்கமும் சித்தமும் நீங்கள் எனக்கு உணர வைக்கணும். நான் சித்தம் தெரியாமல் வாழக்கூடாது. என் தேவ அன்பு, என் தேவ சித்தத்தில் உண்டாகக்கூடிய அந்த அன்பு எனக்கு கிடைக்கணும். அந்த நோக்கமும் சித்தமும் எனக்கு நிறைவேறத்தக்க எனக்கு தாளந்து உண்டு பண்ணுங்கப்பா. உங்கள் சித்தம் உள்ள பிள்ளையா, உங்கள் சித்தத்தினுடைய பணியை செய்யக்கூடிய பிள்ளையா. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சித்தம் கொடுத்துருப்பீங்க. ஒருத்தருக்கு ஸ்தாபனம் வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு சித்தத்தை கொடுத்துருப்பார், ஒருத்தருக்கு ஊழியத்தினுடைய சித்தத்தை கொடுத்துருப்பார், ஒருத்தருக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா காரியத்திலையும் வெற்றி சிறக்கக்கூடிய சித்தத்தை கொடுத்துருப்பார், ஒருத்தர் நல்ல விளையாட்டில் திறமையாக இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தாளந்தையும் திறமையும் கொடுத்துருக்கீங்களே. நான் இத்தனை ஆண்டு காலமாக ஓடி ஓடி உழைக்கிறேன், இந்த உலகத்தில் நான் பிரயோஜனம்னு நினச்சக்கூடிய எல்லாமே எனக்கு அபாத்தமாக மாறிட்டேன். நான் பிரயோஜனம் இல்லாத மனுஷனாக இருக்கனே, நான் நிர்பந்தமான மனுஷனாக இருக்கனே, நான் பிரயோஜனப்படணும்ப்பா. நான் ஒன்றுத்துக்கும் உதவாத பிள்ளையாக இருக்கக்கூடாது, நான் எதுக்குமே ஆகாத பிள்ளையாக இருக்கக்கூடாது. எனக்குள்ள ஒரு உற்சாகம் உண்டாகணும், எனக்குள்ள ஒரு வைராக்கியம் உண்டாகணும். யார் யார் என்னை ஏளனம் பண்ணாங்களோ, இவனுக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்களோ, இவனுக்கு கல்வி இல்லைன்னு சொன்னாங்களோ, இவனுக்கு ஞானம் இல்லைன்னு சொன்னாங்களோ, அவங்க மத்தியில் நீங்கள் எனக்கு ஒரு ஞானவானாக காணப்படணும்.
எனக்கு உங்கள் கல்வி அறிவை கொடுக்கணும், உங்கள் ஞானத்தை கொடுக்கணும், அதனால் உங்கள் சித்தம் எனக்கு தெரியணும்னு கேட்டிருக்கீங்களா? என்ன சித்தம்? எனக்கு என்ன சித்தம் வச்சிருக்காரு? நான் என்ன பங்கு, நான் என்ன பாத்திரம், எனக்கு கொடுக்கப்பட்ட சித்தம் என்ன? அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் ஒவ்வொரு வேலையை வச்சிருக்கார். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் ஒவ்வொரு முகாந்திரத்தை வச்சிருக்கார். யாரையும் வெறுமனையாக உண்டாக்குனதே இல்லை. லட்சம் கோடி மக்கள் இருந்தாலும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் ஒவ்வொரு சித்தத்தை கொடுத்துருக்கார். இவன் இந்த பையன்தான், இவன் இந்த மக்கள் மத்தியில் ஊழியம் செய்யக்கூடிய பிள்ளை, இவன் இந்த மக்கள் மத்தியில் ஊழியம் செய்யக்கூடிய பிள்ளை, இவன் இந்த ஊரில் ஊழியம் செய்யணும், இவன் இந்த மலை மக்கள் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தம் வச்சு அவருடைய வேலையை வச்சிருக்கார். தகுதியான பாத்திரமா நானும் நீனும் தகுதியான பாத்திரமா மகனே மகளே? உங்கள் வாயின் வார்த்தையும் உங்கள் இருதயத்தின் தியானமும் எங்கே இருக்குது? அவர் கேட்கக்கூடிய கேள்வியை தான். உன் இருதயம் எங்கே இருக்குது? உன் இருதயம் கிறிஸ்துவினுடைய சமூகத்தில் இருந்ததுன்னா அவருடைய சித்தம் இன்னைக்கு உனக்கு வெளியரங்கமாக்கப்படும். நான் வெறுமனையாக இருக்கேன், என் கையின் பிரயாசம் எனக்கு ஆசீர்வதிக்கப்படலை, நான் என்ன தொழில் செஞ்சாலும் நஷ்டம், எனக்கு எதுக்காக என்னை உண்டாக்குனார், நான் ஜெனிப்பிக்கப்பட்ட காரணம் என்ன, ஏன் நான் அந்த காலையில் இந்த இடத்துல நான் பிரியம் இல்லாத காரியமான ஒரு மனுஷனாக இருக்கேன், எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நான் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கேன், எல்லாருக்கும் வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு மட்டும்தான் வேலையில் பிரச்சனை. ஒருவேளை கர்த்தர் எனக்கு வேறு சித்தம் வச்சுருப்பாரோ, எனக்கு வேறு ஸ்லாக்கியம் உண்டு பண்ணியிருப்பாரோ, என் ஸ்லாக்கியமும் என் சித்தமும் எனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் என்ன? அதை தடுக்கத்தக்க எந்த சத்துரு போராட்டமும் எனக்கு இருக்கக்கூடாது. நான் ஜெபிக்கணுமே, தடைகள் முறியத்தக்க உள்ள ஜெப விசுவாச ஜெபம் எனக்கு வேணுமே. நான் பெருகணும், சிறுகக்கூடாது. இத்தனை ஆண்டு காலமாக போராடி கூட இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் நான் இருந்து வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கேனே. என் கடன் பாரம், என் நிந்த, என் அவமானம், நான் எல்லாத்தையும் சகிச்சு வந்துக்கிட்டு இருக்கேனே. எனக்கு நீங்கள் சகிக்க பலம் தந்தீங்களே, எனக்கு என் சித்தத்தை சொல்லுங்கப்பா, எனக்கு என்ன சித்தம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள், உங்கள் இஷ்டம் என்ன, உங்கள் இஷ்டத்துக்குரிய பிள்ளையா நான் சாட்சி சொல்லணுமே. யார் தூற்றுனாலும் சரி, யார் காரி உமிழ்ந்தாலும் சரி, இந்த உலகத்தை குறித்து நான் கவலைப்படக்கூடாது, இந்த உலக மனுஷனை குறித்து நான் கவலைப்படக்கூடாது, இந்த உலகம் என்னை நெருக்கக்கூடிய நெருக்கத்தையும் போராட்டத்தையும் கண்டு நான் அஞ்சக்கூடாது. எனக்கு உங்கள் பலன் வேணுமே, எனக்கு உங்கள் விசுவாசம் வேணுமே, உங்கள் சித்தம் என் மூலமாக கிரியை செய்யப்படணுமே இந்த தேசத்தில். இதுதான் என் சித்தம்பா, நீங்கள் என்கிட்ட சொல்லணும்ப்பா, இதுதான்டா என் சித்தம், நீ இதை செஞ்சு சாட்சி கொடு, நீ சாட்சி பகரத்தக்க ஒரு நல் மேய்ப்பனா நான் உன்னோட இருப்பேன். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அந்த சித்தத்துக்காக நல்ல மேய்ப்பனா நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், பாதியில் உன்னை விட்டுற மாட்டேன், உனக்கு நல் சாட்சி பெறுற வரையும் நான் உன்னோட இருப்பேன். வாசிக்கலாமா ஒரு வசனத்தை? எபேசியர் 5வது அதிகாரம் 17வது வசனம். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று. ஐயோ, என் மூளை செயல்படலையே, நான் புரோஜனமான காரியத்தை யோசிக்கலையே, நான் புரோஜனமான காரியத்தை யோசிக்கலையே, நான் மதியற்றவனாக இருந்துட்டேனே, நான் சிந்திக்காமல் தவறு செஞ்சிட்டேனே, சிந்திக்காமல் ஏளனம் பேசிட்டேனே, நான் அபாத்திரன், நான் அபாத்திரன், நான் சிந்திக்கக்கூடிய மனுஷன் இல்லை, நான் புரோஜனமான காரியத்தை சிந்திக்கலை, நான் புரோஜனமான காரியத்தை சிந்திச்சிருந்தேன்னா ஒருவேளை எனக்கு நீங்கள் சித்தத்தை குறித்து சொல்லியிருப்பீங்களோ? அப்போ என் வாழ்நாள் முழுவதும் நான் புரோஜனமான காரியத்தை குறித்து சிந்திக்கலையே, என்னுடைய தொழிலில் வீழ்ச்சி, என் வருமான குறைச்சல், எனக்கு பாதுகாப்பு இன்மை, என் மன குழப்பம், எனக்கு கிடைச்ச சகல சாபத்துக்கும் காரணம் நான் புரோஜனமானதை சிந்திக்கலை. அதனால் எனக்கு உங்கள் சித்தம் வெளியரங்கமாகலை. என் சிந்தனையே தவறு. என் சிந்தனை தவறான காரணத்தால் நான் இன்னைக்கு உங்கள் பிள்ளையாக இருக்க முடியல. இப்போ நான் நல்ல காரியத்தை சிந்திக்க போகிறேன், நல்ல விஷயங்களை நான் சிந்திக்க போகிறேன். அதனால் எனக்கு நல்மன சாட்சி உண்டாக போகுது. என் இருதயத்துக்குள்ளே நல்ல நல்ல சிந்தனையை நான் உண்டு பண்ண போகிறேன். என் இருதயத்துக்குள்ளே நல்ல சிந்தைகள் எனக்கு உண்டாயிற்று. அதனால் இனி நான் கர்த்தருடைய சித்தத்தை மாத்திரம் செய்வேன். அவருடைய சித்தம் மட்டும் நான் செயல்பட வைப்பேன். என்னுடைய இஷ்டம், என்னுடைய ஆசைகள், என்னுடைய விருப்பத்தை நான் வெறுக்க போகிறேன். என் இயேசு, என் இரட்சகருடைய சித்தம் என்ன? அவர் என்ன சித்தம் எனக்கு வச்சிருக்காரு? அவர் என்ன பாக்கியம் எனக்கு வச்சிருக்காரு? அந்த சித்தத்தை நான் தெரிந்து கொள்ளணுமே.
நான் முழங்கால் படியிட்டு, அப்பா எனக்கு நீங்கள் வச்சிருக்க சித்தத்தை சொல்லுங்கள், அந்த சித்தத்தின்படி அந்த ஸ்லாக்கியத்தை நான் உண்டு பண்ண, அந்த சித்தத்தின்படி இந்த தேசமெங்கும் பறைசாற்ற, உங்கள் பணியை செய்ய. அநேகருக்கு இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய வேலையை செய்யறதுக்கு இஷ்டம் இல்லை. அழைப்பினுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர் பேசக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஐயா என்ற வசனத்தோட 100 காரியத்தை பேசியிருக்காரு, ஆனால் எப்படி சொல்லணும்னு தெரில, யார்கிட்ட போய் சொல்லணும்னு தெரில, என்கிட்ட பேசிய ஒவ்வொரு காரியத்தின் மேலே எனக்கே நம்பிக்கை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் சித்தத்தை நீ இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற போகிற, உன் சித்தத்தை நீ இன்னைக்கு தெரிஞ்சு கொண்டு நீ விசேஷமான ஒரு பாதையில் இன்னைக்கு உன்னை நடத்த போகிறார் மகனே மகளே. நீ வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, முதியோராக இருந்தாலும் சரி, அவருடைய சித்தத்தை இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிறீங்க. உங்களை வெற்றி சிறக்க பண்ண போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் யாரெல்லாம் சித்தத்தை பெற்றுக்கொண்டீங்களோ, யார் யாரெல்லாம் அவருடைய சித்தத்தை கேட்கறதுக்கு வாஞ்சிக்கிங்களோ, வேதம் சொல்லுது உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வச்சுருக்கேன். நல்லா கவனிச்சுக்கங்க. என் கஷ்டம், என் பாரம், என் உபத்திரவம், என் வறுமை, என் பாடு எனக்கு மாறவே இல்லையே காலம் அப்படிங்கிற பிள்ளைகள் அவருடைய சித்தம் தெரியாமல் இருக்கிறதால, அவருடைய நோக்கமும் சித்தமும் தெரியாத காரணத்தால் இவ்வளவு உபத்திரவம் அனுபவித்து வந்துக்கிட்டு இருக்கோம். அவருடைய நோக்கமும் சித்தமும் தெரிய போனால், உங்களை அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு கடந்து வந்துச்சுன்னா, அவர் சொல்கிற வார்த்தை, உனக்கு முன்னால் நான் ஒரு வாசல் வச்சுருக்கேன், அது உனக்கு 24 மணி நேரமும் திறந்திருக்கும், அதை ஒருவனாலையும் பூட்ட முடியாது. அது 24 மணி நேரமும் திறந்திருக்கும், ஒருவனாலையும் பூட்ட முடியாது. அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தை உங்களுக்குள்ள பிரயோஜனமாக இருக்கும். இன்னைக்காவது உட்கார்ந்து, ஐயா நான் உங்கள் சித்தத்துக்கு பிரயாசப்படணும், உங்கள் சித்தத்துக்காக நான் பிரயாசப்படணும், இனி என்னுடைய பிரச்சனையை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன், எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு நான் உங்கள்கிட்ட வந்து போராட மாட்டேன்ப்பா, உங்கள் சித்தத்துக்காக நான் இனி போராடக்கூடிய ஒரு போராளியாக இருப்பேன். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனை, உங்கள் இரக்கத்துக்காக கெஞ்சி மன்றாடுகிறோம்ப்பா. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியமும் பாக்கியமும் அடிமையான எங்களுக்கு கொடுத்தீங்க. உங்கள் புள்ளைங்கிற அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை எங்களுக்கு கட்டளையிட்டீங்க ராஜா. இனி உங்கள் சித்தத்துக்கு சாட்சி கொடுக்க, உங்கள் சித்தத்தின்படி வாழ புரோஜனமான சாட்சி உண்டு பண்ண எங்களுக்கு பலந்தாங்க. தயவும் இரக்கமும் பின்தர போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். பெரிய காரியங்களை செய். தொடர்ந்து இந்த சேனலுக்காக, இல்லை பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, தேவைகளுக்காக ஜெபிக்கிறேன். அடிமை அடிமை செய்யக்கூடிய ஊழியத்தையும் கரங்களில் ஒப்பு கொடுக்க தயவாய் நடத்துங்க, ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.